வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் இந்த ஒரு நூ ஒரு ஆண்டாக நாம் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் பேசி வருகிறோம். கலைஞர் நூற்றாண்டினுடைய நிறைவை நாம் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கலைஞரனுடைய வாழ்வும் அரசியலும் எழுத்துக்களும் அவருடைய போராட்டங்களும் நமக்கு கற்பிக்கிற பாடங்கள் என்ன, இவற்றைத்தான் இந்த நாட்களில் நாம் தொகுத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலாம். பொதுவாக இந்திய அரசியலில் அரசியல் தலைவர்களினுடைய அடையாளங்கள், அதாவது அவர்கள் எந்த சமூகத்தை சாதியைச் சேர்ந்தவர்கள் என்கிற அடையாளங்கள் மிக பிரதானமாக இருந்திருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் பல கட்சிகளில் இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த அடையாளங்கள் ஒட்டி கொண்டிருப்பதை பார்க்கலாம். சில விதிவிலக்குகள் தவிர பல கட்சிகள் அத்தகைய ஒரு தன்மையை கொண்டிருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட சமூகங்களை சேர்ந்த தலைவர்கள் மேலே வருகிற போது பெரும்பாலும் அவர்கள் மேல் அந்த அடையாளங்கள் இருக்கும். இவர்கள் இந்த சமூகத்திலிருந்து வந்தவர்கள் அல்லது இவர்களுக்கு சார்பானவர்கள் என்பது போன்ற ஒரு தோற்றம் பல மாநிலங்களில் இந்திய அரசியலில் தலைவர்களிடம் இருந்திருக்கிறது. அதிலும் முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் யார் ஒரு வலிமை வாய்ந்த பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்திலிருந்து வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த அரசியல் களத்தில் ஒரு அட்வான்டேஜ், ஒரு முன்னிலை இருப்பதையும் கூட பல மாநிலங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். இது எதுவுமே இல்லாமல் உருவாகி வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். சிறுபான்மையினரிலும் ஒரு சிறுபான்மையினரான ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து கலைஞர் வருகிறார். அப்பொழுது தமிழ்நாட்டில் அவர் அரசியலில் அவர் மேலெழுந்து வந்த காலகட்டத்தில் அந்த சாதிய அரசியலினுடைய அடையாளங்கள் பட்டவர்த்தனமாக பல தலைவர்கள் மேல் இருந்தன. ஆனால் கலைஞர் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதோ, அவர் எந்த சமூகத்தை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார் என்றோ அத்தகைய ஒரு சமூக சார்ந்த ஒரு நிழல் அவர் மீது விழுந்ததே கிடையாது. கலைஞர் அவருடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அனைத்து சமூகங்களுக்குமான ஒரு தலைவராக, ஒரு பொது தலைவராக, ஒரு தன்னிகர் இல்லாத ஒரு தனிப்பெரும் தலைவராக அவர் உருவாகி வந்தார். எப்படி இது சாத்தியப்பட்டது? இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. வேறு எவருக்கும் கிடைக்காத அந்த ஒரு மாபெரும் பொது அடையாளம் அது எப்படி கலைஞருக்கு கிடைத்தது? அதற்கு காரணம் கலைஞர் அவருடைய கொள்கையிலும் சரி, அரசியலிலும் சரி, இன்க்ளூசிவ்னஸ், எல்லோரையும் ஒருங்கிணைந்த ஒரு தத்துவ பார்வை, ஒரு அரசியல் பார்வை. வாழ்ந்தால் எல்லோரும் வாழ்வோம் என்பது, ஒரு சமூகத்தை உயர்த்துகிற போது எல்லா தரப்பு மக்களுக்கும் உரிய உயர்வுக்கான திட்டங்களை தீட்டுவது. இன்னொன்று, எந்தவித குறிப்பிட்ட அடையாளத்தோடும் தன்னை பிணைத்து கொள்ளாமல் முழுக்க முழுக்க தமிழ் அடையாளம், அந்த ஒன்றை மட்டுமே கலைஞர் தனக்குரியதாக்கி கொண்டார். அந்த அடையாளத்தை திரும்ப திரும்ப அவர் நிறுவினார். தமிழ் சமூகம், தமிழ் குடி, தமிழ் நிலம், இப்படிப்பட்ட ஒரு இடையறாத ஒரு பார்வையையும் அதற்கான ஒரு திட்டங்களையும் கலைஞர் தொடர்ந்து செயல்படுத்த செயல்படுத்த அவருக்கு எந்த விதமான குறிப்பிட்ட தனிப்பட்ட சமூக பின்புலங்கள் எதுவும் எவராலும் உணரப்படவில்லை. கலைஞர் நம்மவர், கலைஞர் நமக்குரியவர், கலைஞர் நம் வீட்டைச் சேர்ந்தவர் என்று இந்த சமூகத்தின் வெவ்வேறு அடுக்குகளில் இருந்த மக்கள் முழுமையாக உணர்ந்தார்கள் என்றால் அதற்கு காரணம் தமிழ்ச் சமூகத்தை பீடித்திருந்த சாதிய அடையாளம் என்ற அந்த நோய்மையை தன்னுடைய சமூக நீதி சித்தாந்தத்தால் உளவியல் ரீதியாக கலைஞர் வென்றார் என்பதுதான் அதனுடைய பொருள். கலைஞர் நினைத்த நடத்தியது ஒரு சமூக போராட்டம் மட்டுமல்ல, உளவியல் போராட்டமும் கூட. பல தலைவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய பின்புலம் சார்ந்த சாதிய அடையாளம் அழுத்தி கொண்டிருந்த போது கலைஞரை எவரும் அப்படி பார்த்தது கிடையாது, பொதுமக்கள் அப்படி பார்த்தது கிடையாது. அவரை பொறுத்தவரைக்கும் கலைஞர் ஒரு எழுத்தாளராக, ஒரு சித்தாந்தியாக, ஒரு மக்கள் தலைவராக அப்படித்தான் பார்க்கப்பட்டார். அப்படித்தான் கலைஞர் தன்னை வார்த்து கொண்டார். தமிழ் சமூகத்தையும் அப்படித்தான் அவர் வார்க்க விரும்பினார். இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலுக்குமே கலைஞர் வழங்கியிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் செய்தியாக நான் பார்க்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.